அப்புறம் மாமா வாங்க கோகுல், சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? வேற ஃபோட்டோ வைக்கலாம்.
<laughs> ஏய் அதுதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டெய்லி ஒரே போட்டோ.
முதல்ல வேற ல போடும்போது வேற ஃபோட்டோ வச்சிருந்தேன், அப்போ வரலையே நீ.
அது போட்டோ மாரியே தெர்ல.
ஸ்டாண்டில் வச்சா இருட்டாவே தெரியுது. ம் பார்த்து பல ஜென்மங்களாகிறது. ரைட்டு தான். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள். ஒரு பூ ஒரு பூ வைக்கலாம், இல்லைன்னா ஹார்ட்டு போட்டு அம்பு விடலாம், இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம்.
ஆத்துல அம்பு விடணுமா வில்லு விடணுமா?
அதாவது இருக்கிறது ஒன்று, அதில் அம்பை விட்டுப்புட்டு நான் என்ன பண்ணுறது சொல்லு பார்ப்போம்.
<laughs>
ம்
ஏற்கனவே விட்டுருக்க.
ம் ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் இரவு வணக்கம்.
வழி விடுங்க நல்லா இல்லைங்கம்மா.
சைலண்ட் வாட்ச் எல்லாம் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்?
கோகுல் இந்த பக்கம் வந்தானா கேளு. லைக் எதுவும் போட்டானா கேளு.
வாங்க மக்களே, காப்பி குடிக்க போகலாம்.
மக்களே இஞ்சி டீ மக்களே பார்சல்.
ம்.
நானும் கேட்டு ஆறு மாசம் ஆகுது, இன்னும் வந்த பாடம் காணோம் டீயே.
ஆமாம்.
ஒரு சிங்கிள் டீக்கே ஆறு மாசம் ஆகுது. ஏ உன்னைய நம்பி காது அடைச்சிக்கிச்சு தம்பின்னு சொன்னா தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் போல.
இந்தாம்மா பக்கத்து லைவ் ஓனர், உங்க லைவுமா லைவை நீங்க பாருங்க.
ஹலோ, யாரு பக்கத்துல ஓனரு? எல்லாத்துக்கும் நான் தான் ஓனர் பாத்துக்க.
அந்த பக்கம் போயிட்டு லைக் போட்டியா?
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் லைக் போட்டு போட்டு எடுக்கிறது? என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? ஜாலியா இருக்கா உங்களுக்கு போட்டு போட்டு எடுக்கிறதுக்கு? ம்
கடைசி வரல சொல்ல மாட்டேன்.
நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ம் சரி, லைக்கை மட்டும் போட்டு விடுங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு.
என்னதான் சாப்பிட்டேன்னு கேட்டா அதுக்கு மட்டும் பதிலே வர மாட்டேங்குது. ம்.
சாப்பிட்டா சொல்ல மாட்டோமா?
அதெல்லாம் எட்டு மணிக்கே முடிஞ்சிருச்சு.
நாங்க ஏழு மணிக்கு சாப்பிடுவோம். நீங்க பத்து மணிக்கு வந்து சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேக்குறீங்க. சாப்பிட்டதே ஜீரணம் ஆயிடும். அப்புறம் நாங்க டீ சாப்பிடதான் செய்வோம்.
காஃபி காஃபி டீ இல்ல.
இதுலயும் வரவே இல்லை. எல்லாமே வருது, அது மட்டும் வரல.
வந்துட்டார்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. எனக்கு வரல வரல சொன்னவங்களுக்கெல்லாம் வருது. எல்லாம் ஃப்ராடு, பொய் பொய்யா சொல்லியிருக்காங்க. யாரையுமே நம்ப கூடாது. என் லைவ்ல எனக்கு போர் அடிக்குது.
Hello friends.
எல்லாம் வந்து லைக்.
சரி, கமெண்ட் வர வரைக்கும் மியூட் போட்டு வச்சிருந்தேன். டிவி சவுண்ட் கேக்குதா? எனக்கு எதிராக குமார் ஹாய்.
அப்புறம் மாமா என்ன இந்த லைக் காட்டல?
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் ராணி? எங்க இருந்து சவுண்ட் வருதுன்னே தெரியல. ஆப்பிரிக்காவில தேடுங்க. ஆப்பிரிக்காலையா?
இங்கே பாரேன்.
ஓகேவா உங்களுக்கு? அப்புறம் எனக்கு ஏன் ஆப்பிரிக்கால பாத்தீங்கன்னா என்கிட்ட சண்டைக்கெல்லாம் வரக்கூடாது, ஓகேவா?
என்னப்பா எங்கப்பா இருக்க கோகுல்? இந்த பக்கத்து லைவ் ஓனர் சவுண்டு.
இந்த Kabigayu live live சப்ஸ்கிரைபரை உங்க ஓனரை போனை தூக்கிட்டு நாலடி தள்ளி போக சொல்லுங்க. டெய்லி நான் போடும் போது பக்கத்துல வந்து உட்காந்து டிஸ்டர்ப் பண்றாரு. கொஞ்சம் முன்னாடி போட சொல்லுங்க. என்ன பண்றாரு பத்து மணி வரைக்கும் கேளுங்க.
இப்போ போட்டால் தான் இந்த ஒரு சப்ஸு.
போட்டி வெளியில இருந்து வரந்தா பரவாயில்ல, வீட்டுக்குள்ளேயே வருது. நான் என்ன பண்றது?
முன்னாடியே போட்டால் யாருமே வர மாட்டாங்க. இப்பயாவது போட்டாலும் இந்த ஒரு ஆளாவது ஒரு இது அது கூட இல்லையே. என்ன பண்றது? வாகனம்
நானே அதை பத்தி யார் இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு.
நோட்டிஃபிகேஷனே சுத்தமா வராது. ஏன் எப்படி அஞ்சு நிமிஷம் எல்லாம் இங்க கணக்கு கிடையாது, ஓகேவா? எட்டு டு பத்து ஒதுக்கி கொடுத்துருக்கு. அதுல போடுறதை விட்டுப்புட்டு போட்டிக்கு போடுறதெல்லாம் இங்க ஒத்துக்கப்படாது.
சீனியர் நானே தான், தள்ளி போங்க. ம் சூப்பர்.
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஹாஃப் அன் அவர் தான்.
Hello friends, like and comment.
like போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு வாசப்படியில் இரண்டு செக்யூரிட்டிகள்.
இதெல்லாம் இந்த மாதிரி உட்காரதே அது வேற என்ன சொல்ல போதுங்க. இன்னும் இப்பெல்லாம்.
கேமிங் பிரதர் ஹாய், எப்படி இருக்கீங்க?
இப்படியே.
அப்படிப்பட்ட உயிரே வேண்டாம் என்று ஆகிவிடும் திருமணமான பிறகு. அப்புறம் ஏன் திருமணமாக? கல்யாணம்.